Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பு அறிவிப்பு தான் வெளியாகி உள்ளது. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக வந்து எந்த அறிவிப்பு வெளியாகி வந்துனே இருக்குது. ஸோ தமிழ்நாடு முழுவதும் இதுவரை எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்துருக்கு, உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. அதில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக நம்ம வெளியிட்டுனே வரோம். ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்கு. ஸோ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 61 வேக்கண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வட்டமாகவும் அந்த கிராம எண், கிராமத்தோட பெயர், ஸோ அதில் எந்தெந்த ஊருக்கு வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நான் அப்படியே பொறுமையாக வந்து உங்களுக்கு நான் ஸ்க்ரால் பண்ணுறேன், நீங்கள் வேணுன்றவங்க ஸ்டாப் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து எந்தெந்த தாலுக்காவில் எவ்வளோ வேக்கண்ட் மட்டும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ சூலூரில் வந்து பார்த்திங்கன்னா 11 வேக்கண்ட் இருக்குது. ஸோ அதில் இருக்கக்கூடிய கிராமங்களில். அதே போல் அன்னூரில் வந்து பார்த்திங்கன்னா 7 வேக்கண்ட் வந்து தெரிவிச்சிருக்காங்க. பொள்ளாச்சியில் வந்து 21 வேக்கண்ட் இருக்குது. கிணத்துக்கடவில் 4 வேக்கண்ட் இருக்குது. மேட்டுப்பாளையத்தில் 5 வேக்கண்ட் இருக்குது. பேரூரில் 2 வேக்கண்ட் இருக்குது. கோயம்புத்தூரில் 6 வேக்கண்ட் இருக்குது. ஆனைமலையில் வந்து பார்த்திங்கன்னா 5 வேக்கண்ட் இருக்குது. ஸோ மொத்தமாக வந்து 61 காலி பணியிடங்கள் அறிவிப்பை வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து எப்படி தேர்ந்தெடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன தகுதி இருக்கவங்களா விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 10ஆம் வகுப்பு படித்திருந்தால் போதும். அதாவது 10ஆம் வகுப்பு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, ஃபெயில் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் 10ஆம் வகுப்பு நீங்கள் படிச்சிருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மிதிவண்டி அல்லது இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் சைக்கிள் ஓட்டினாலும் பரவாயில்ல, இல்லைன்னா மோட்டார் பைக் ஓட்டினாலும் பரவாயில்ல. ஸோ உங்களுக்கு அந்த திறன் இருந்தால் போதும். ஸோ அதற்கு மதிப்பெண் வழங்குறாங்க. அதே போல் வாசித்தல் மற்றும் எழுதும் திறனுக்கு வந்து 30 மதிப்பெண் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க, தமிழில் தான் வந்து நீங்கள் எழுத போகிறீங்க. ஸோ அந்த குழு ஒன்று இருக்கும், அந்த குழு முன்னாடி நீங்கள் எழுதுறதும் படிக்கிறதும் வந்து செய்ய போகிறீங்க. அதே போல் மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 மதிப்பெண்கள் வந்து நீங்கள் வசிக்கக்கூடிய முகவரியை வச்சு உறுதிப்படுத்தி அவங்க தரப்போகிறாங்க. நீங்கள் சப்போஸ் விண்ணப்பிக்கக்கூடிய அதே ஊர்லேயே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 35 மதிப்பெண்கள் வரும். அப்படி இல்லை நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க ஆனால் அந்த தாலுக்கா எல்லைக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 மதிப்பெண்கள் வந்து வழங்கப்படும் அப்படின்ற தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நேர்காணல் வந்து 3 அதிகாரிகள் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து 15 மதிப்பெண்கள் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், பிற தனி வட்டாட்சியர், தனி வட்டாட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம், அதுக்கப்புறம் வந்து நெடுஞ்சாலைத்துறை, சிப்காட்டு, நிலவரி அப்படின்னு நிறைய வந்து அவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களில் யாருன்னா வந்து 3 பேர் வந்து இதில் வந்து பங்கு பெறுவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர்கள் நேர்காணலில் கலந்து கொள்வதற்கு முன்பாக அவர்களது தகுதி குறித்த சான்றிதழ்கள் வந்து சரிபார்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த 10th தான் படிச்சிருக்கீங்களா, ஸோ அதுக்கான தகுதியெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் உங்களை ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்து தான் நேர்முக தேர்வுக்கே வந்து அழைப்பாங்க அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் 3 பேர் வந்து நேர்முக தேர்வில் உங்களுக்கு மார்க் போடுவாங்க. ஸோ அவங்க 3 பேரும் போடுற மார்க்கில் ஆவரேஜ் மார்க்கு தான் உங்களுக்கு எடுத்து போடுவாங்க. ஸோ அதில் வந்து குறைஞ்சபட்சம் 6 மதிப்பெண்ணும் அதிகபட்சமாக 12 மதிப்பெண்கள் தான் எல்லாருக்கும் வழங்கணும் அப்படின்ற தகவலை வந்து அவங்க இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தகுதி பெற்ற அனைத்து விண்ணப்பதாரர்களும் விடுதலின்றி நேர்காணலுக்கு நடத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒட்டுமொத்த மதிப்பெண்கள் அடிப்படையில் விண்ணப்பதாரர்களுக்கு தரவரிசை பட்டியல் ரேங்க் லிஸ்ட் வந்து அவங்க தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி ரேங்க் லிஸ்ட் தயார் பண்ணும்போது எல்லாரும் ஒரே மதிப்பெண் இருந்தால் அதை எப்படிலாம் வந்து அவங்களுக்கு யாருக்கு ஃபஸ்ட் ப்ரியாரிட்டியில் வேலை கொடுக்கணும் அப்படின்ற தகவல் தான் இதில் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து அவங்களோட வயது மூப்பு அடிப்படையில் கன்சிடர் பண்ணுங்கள் அப்படின்ற தகவல்லாம் இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு மேலும் முழுமையான தகவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு இன்ஃபோ வெப்சைட்டில் நம்ம ஃபுல் டீட்டெயில் கொடுத்துட்டே வரோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் இந்த கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பு தொடர்பான அனைத்து தகவலுமே உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்க போகிறோம். எப்படி இன்டர்வியூ நடக்க போகுது, என்னென்னலாம் மார்க் போடுறாங்க, எல்லா அப்டேட்டுமே கொடுக்க போகிறோம். ஸோ அதற்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சரி, இப்போ மறுபடியும் நம்ம இந்த வீடியோக்குள்ளே வரலாம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4/7/2025 வந்து அறிவிப்பு நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூலை 4ஆம் தேதி இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில். ஸோ இதில் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து 30 நாள் வந்து உங்களுக்கு டைம் தராங்க. 4/8/2025 ஆகஸ்ட் 4ஆம் தேதிக்குள்ளே விண்ணப்பம் வந்து அனுப்பிடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பம் பெறப்பட்ட நாள்லேருந்து 10 நாளுக்குள்ளே அவங்க வந்து விண்ணப்பத்தை பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு 14/8/2025 லாஸ்ட் டேட் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு திறனறி தேர்வு நடைபெறும் நாள், அதாவது இன்டர்வியூலாம் நடக்க போதில் நீங்கள் படித்து பார்க்க போகிறீங்க, எழுதி காட்டிக்க போகிறீங்க. ஸோ அதற்கான டேட் வந்து பார்த்திங்கன்னா 4/9/2025 முதல் 10/9/2025 அப்படின்ற டேட் வந்து சொல்லியிருக்காங்க. இது அந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு கரெக்டாக தெரிவிப்பாங்க. நேர்முக தேர்வு நடைபெறும் நாள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த முதல்ல உங்களுக்கு வாசித்தல் திறன், எழுது திறன்லாம் போட்டு உங்களுக்கு மார்க் போட்ட பிறகு நேர்காணல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்கல்ல, ஸோ அது வந்து 26/9/2025 முதல் 8/10/2025 வரை சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இதற்கான ரிசல்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 22ஆம் தேதிக்குள்ளே வெளியிட்டுருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பை கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்திங்க. ஏன்னா எந்த விதமான எக்ஸாம்ஸ்லாம் இல்லாமல் வெறும் நேர்முக தேர்வு, ஜஸ்ட்டு வாசித்தல் மற்றும் எழுது காட்டும் திறன் வச்சு இந்த வேலைவாய்ப்பு தராங்க. ஸோ அதனால் எல்லோரும் விண்ணப்பிங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு மேலும் தகவல்லாம் கிடச்சிச்சு அப்படின்னா, அதாவது இந்த நியூஸ் பேப்பர் ஆட்லாம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து என்னுடைய அட்மின் நம்பர் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் இண்டிவிஜுவலாக அந்த விளம்பரம் வந்தால் மட்டும் நீங்கள் அதில் சென்ட் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே உங்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.